Vedik Astro நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த 1.5 வருஷம் இல்லை அடுத்த 3 வருஷம் நீங்கள் தான் நம்பர் 1 டாப்பில் இருக்கீங்க. அதுக்கு சனி சாதகமாக இருக்கார், குரு சாதகமாக இருக்க போகிறாரு, செவ்வாய் சாதகமாக மாறப்போகிறாரு, புதனும் சூரியனும் அனுகூலமாக இருக்க போகிறாங்க. இதுக்கு வேல்யூ அடிஷன் யார் பண்ண போகிறாங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி தான். என்னெல்லாம் வேல்யூ அடிஷன் பண்ண போகிறாங்க? பதவியில் ஏற்றம். 10ஆம் இடத்துக்கு 10ல் ஒரு பாவியாவது இருக்க வேணும்னு சாஸ்திரம் சொல்கிறது. அந்த 10ஆம் இடத்துல ஏற்கனவே சனி இருந்தார், உங்களுக்கு சில நஷ்டத்தை கொடுத்துருப்பாரு, பல வளர்ச்சியை வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துருப்பாரு. ஆனால் இப்போ ராகு கேது பயிற்சியில் ராகு 10ஆம் இடத்துக்கு வராரு, கேது 4ஆம் இடத்துக்கு வராரு. இந்த 10ஆம் இடத்துக்கு ராகு வர்றதுனால உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போறாரு. ஏன்னா 11ஆம் இடத்துக்கு சனி வர்றதுனால சனி உங்களுக்கு பதவியை, லாபத்தை, வியாபார லாபத்தை, அனுகூலத்தை, செல்வாக்கை, பெரிய மனிதர்களின் தொடர்பை கொடுப்பாரு. அந்த சனியுடைய வீட்டுக்கு தான் ராகு போறாரு. ஸோ அப்போ அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாரு, பூஸ்ட் பண்ணி கொடுப்பாரு. ஸோ இந்த ராகு உங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய வகையில் இருக்காரு. ராகு ராஜயோகம், சனி ராஜ லாபம், குரு ராஜ வருமானம். ஸோ இந்த 3 கிரகங்களும் உங்களுக்கு ராஜாவுக்கு ஈக்குவலண்டான பதவியை கொடுக்க போறாரு. ஸோ அடுத்த 3 வருடங்கள் நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கு. அந்த 2026 டிசம்பருக்கு அப்புறம் ராகு 9ஆம் இடத்துக்கு வருவார். அந்த சமயத்தில் பாகிய ராகு கூட ஓரளவுக்கு நல்ல பலனை தான் கொடுப்பாரு. அதனால கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2025, 26 ஆகிய 2 வருடங்களும் ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டில் இருப்பாங்க, வேலை விஷயமா போயிருப்பீங்க, அந்த வேலையெல்லாம் விட்டுட்டோ இல்லை வேலையை ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாற்றின்ட்டோ இல்லை வேற பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோ திரும்பவும் மீண்டும் தாயகம் திரும்புறதுக்கு, பாரத தேசம் திரும்புறதுக்கு மட்டும் இல்லை, சொந்த ஊரில் போய் செட்டில் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது பூர்வீக இடத்துல போய் உக்காடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5ஆம் இடத்துல இருக்கிற கேது, இருந்த கேது 4ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேருந்து தாயாருடைய ஸ்தானத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ நீண்ட நாட்களாக அம்மாவை பார்க்காம இருந்தவங்க, அம்மாவை விட்டு பிரிஞ்சிருந்தவங்க தாய் தேசம் திரும்புறதுக்கு உண்டான நேரத்தை ஏற்படுத்துகின்ற காலகட்டத்தில் இந்த கேது ஏற்படுத்தி கொடுக்கிறார். இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்கு. சொத்து சேர்க்கை ஏற்படுகின்ற ஆண்டாகவும் ஆண்டுகளாகவும் இந்த ராகு கேது பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும்.
ராகு உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறதுனால வேலை மாற்றம் ஏற்படுமான்னு கேட்டா, வேலை மாற்றம் ஏற்படுதோ இல்லையோ, உங்களுக்கு வேற்று மனிதர், வேற்று மதத்தின் மனிதர்கள், வேற்று நாட்டு மனிதர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த உதவியை கொண்டு உங்களுடைய வியாபாரத்தை, தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான முயற்சிகளிலும் ஈடுபடுவீர்கள். அதே சமயம் இந்த வருஷத்துல உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஏன்னா காரணம் என்னன்னு கேட்டா, இரண்டாம் இடத்துல குரு இருக்காரு. இந்த குருவுடைய பலனைத்தான் ராகுவும் சப்போர்ட் பண்ணி கொடுக்க போறாரு. இந்த சனியுடைய பலனைத்தான், லாபஸ்தானத்து சனியின் பலனைத்தான் ராகு சப்போர்ட் பண்ணி கொடுக்க போறாரு. இதுல யாருக்கெல்லாம் நல்ல பலன் அப்படின்னா, குடும்பஸ்தானத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால குடும்பத்துல உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பும், உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கூடுகின்ற வாய்ப்பும் இருக்கு. பசங்களுக்கு கல்யாணம் ஆகிற வயசுல இருந்தா அந்த பசங்களுக்கு திருமணம் நடத்தி வைப்பதன் மூலமாக அந்த வம்ச விருத்தி ஏற்பட்டு அந்த குழந்தைங்களை பார்த்துக்கிற பொறுப்பும் உங்களுக்கு கூடுகின்ற நேரம். நான் படிச்சுட்டு இருக்கேன் சார், படிக்கிற குழந்தை சார் நான், எனக்கு என்ன சார் அப்படின்னு கேட்டா, உங்களுடைய படிப்பில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி முன்னேற்றம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். ஏன்னா சனி 11ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அதனால உங்களுக்கு உங்களுடைய படிப்பின் மூலமாக குடும்ப கௌரவத்தை ஏற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற காலகட்டமாக இந்த 1.5 வருஷம் இருக்க போறது. நான் வியாபாரம் பண்றேன், நான் அரசியல் துறையில இருக்கேன், நான் பதவியில இருக்கேன், இப்படி எந்த கேட்டகரி மக்களாக இருந்தாலும் சரி, ராகு கேதுக்கள் உங்களுடைய இண்டஸ்ட்ரியில உங்களுடைய பதவியில ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க பதவிக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர் அரசியல் துறையில இருக்கீங்கன்னா உங்களுக்கு உங்களை வீடு தேடி பதவி வந்து கதவை தட்டி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய செல்வாக்கு மத்திய அமைச்சரவை வரை நீடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அரசியல் துறை சார்ந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள். ஆனா இதுல வந்து ஒரே ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, நீங்க யாரு கூட பழகிறதா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா பழகணும். ஏன்னா 7ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் வருஷ ஆரம்பத்திலேருந்தே இந்த வருஷத்துலேருந்தே 2ஆம் இடத்துல இருக்காரு. அதனால உங்களுக்கு நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து அடுத்தவங்களுடைய மனசை காயப்படுத்தும். டக்கு டக்குன்னு வார்த்தையை விட்டுருவீங்க. குடும்பத்துல அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ், கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், அதுவும் குறிப்பா பேச்சுவார்த்தையின் மூலமாக ஏற்படும். பணப்புழக்கம் குறையாது, பணப்புழக்கத்துக்கு குறைவே இருக்காது. கடன் அடைப்பீங்க. கடன் அடைக்கிறது மட்டும் இல்லாம நீங்க அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 2 வருடங்கள் 2025லேருந்து 26 வரைக்கும் உங்களுக்கு ரிஷபராசி நண்பர்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கு. ஆனா அதே சமயம் நீங்க எந்த விஷயத்துலலாம் கவனமா இருக்கணும்னா பேசக்கூடிய வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். என்னைக்குமே தலகணம் பிடிச்சு ஆடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு சனி, குரு, ராகு, கேது ஆகிய 4 கிரகங்களும் சாதகமா இருக்கிறதுனால என்றைக்குமே பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழான்னு பாடியிருக்காங்க. அதனால நீங்க பணிவோடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. என்றைக்குமே தலைமை பண்புல இருக்கிறவனுக்கு ஒழுங்கான குணம் இருக்கணும். அந்த குணத்தை வளர்த்து கொள்வது அவசியமான ஒன்று. இந்த காலகட்டத்தில், அதாவது 2025 to 26 December வரைக்கும் இந்த ரிஷபராசியில பிறந்த இளம் ஆண் பெண்களுக்கு, திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். குடும்பத்துல புதிய உறவுகள் வரும். வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் 5ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு கேது வந்துட்டாரு. இந்த 5ஆம் இடத்துல நீங்க 5ஆம் இடத்துல கேது இருக்கும்போது கடந்த ஒரு 1.5 வருஷமா நீங்க பல கோயில்களுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரித்து பல கோயில்களுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. அதனுடைய பலனாக குடும்பத்துல வம்ச விருத்தி ஏற்படும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஆண்டுகளாக இந்த ஆண்டுகள் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில ராகு, சனி, குரு சாதகமா செயல்படக்கூடிய வகையில இருக்கிறதுனால உங்களுக்கு பணப்புழக்கம், குடும்ப ஒற்றுமை, தனலாபம் அதிகரித்தல், பதவி செல்வாக்கு, வாக்குச்சாதுரியம் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டுகள் இருக்கும். இந்த ஆண்டுகள்ல எங்களுக்கு கெடுதல் வராம இருக்கணும் சார், நாங்க கஷ்டப்படாம இருக்கணும், ஆனாலும் எங்களுக்கு தலகணம் ஏறக்கூடாது, அதுக்கு என்ன வழிபாடு பண்ணா எங்களுக்கு நல்லது நடக்கும், எங்களுக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு நினைக்கிற கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு சிம்பிளான பரிகாரம் தான் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, ரெண்டாவது துர்கை வழிபாடு, மூணாவது சிவபெருமான் வழிபாடு. ஏன்னா சிவனேன்னு உக்காந்துன்னு இருக்கார் அவரு. அந்த சிவனுக்கு இருக்கிற பவர் வேற யாருக்கும் கிடையாது. ஆனா அவர் ஒழுங்கா நிதானமா இருக்கார்ல, அந்த நிதானத்தை நீங்கள் வரவழைத்துக் கொள்வதற்கு சிவபெருமான் வழிபாடு முடிஞ்சதுன்னா ஒவ்வொரு நாளும் சிவபுராணம் படிச்சுட்டு வாங்கோ. இல்லையா திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவன் கோயிலுக்கு சென்று அங்க ருத்ர அபிஷேகம் நடக்குதா இல்ல ருத்ர பாராயணம் நடக்குதுன்னா அதுல கலந்துக்கோங்க. ஒண்ணுமே இல்லையா திரையம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகம் இவபந்தனான் மிருத்யோர் முக்ஷி யமாமிருதா ஆத் அப்படிங்கிற மந்திரத்தை, அதாவது இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலமாக ஆரோக்கியம் மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியம் மட்டுமல்லாமல் மன ஆரோக்கியமும் நிதானத்தில் இருக்கும், நன்மைகள் ஏற்படும். இந்த பலன்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கும் வளமைப்படுத்திக் கொள்வதற்கும் இது உதவிகரமாக இருக்கும். இந்த பரிகாரங்கள் மூலமாக Vedik Astro சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வெகு விரைவில் கிடைப்பதற்கு அந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக உதவிகரமாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் சரி, இல்லை கேள்வி ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் சரி, அதை கமெண்ட் மூலமாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் வளர வேண்டும், செம்மைகள் வளர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhan. வணக்கம்.